Hello guys, welcome to Kairali Ulakkam. Kairali உலகத்தில் இன்றைக்கி மத்தி மீனோட ஒரு பீரை. அப்படின்னா பீரைன்னு சொன்னால் பொரியல். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் பகுதிக்கு மேலே எடுத்துக்கணும். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டே ரெண்டு, ஒரு சின்ன தேங்காய், தேவையான அளவு காரத்துக்கு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. மத்தி மீன் தான் இன்றைக்கி எடுத்துருக்குறோம். அதில் வந்து வெட்டி கழுவி வச்சுட்டு அதில் குடம்புளியும் உப்பும் சேர்த்து நான் வச்சுருந்தேன். அதில் வந்து நம்மளுடைய தேங்காய் கலவையை சேர்த்தணும். இந்த கலவையில் இஞ்சியும் பூண்டும் மஸ்ட்டு, அதை கொஞ்சம் தாராளமாக சேர்த்திக்கணும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு உப்பெல்லாம் சேர்த்தி பிசைஞ்சு, நான் மீனை வந்து கழுவி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதில் வந்து உப்பும் புளியும் சேர்த்து வச்சுருந்தேன். அதனால் இனி புளி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஊற்றுனது உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் ஒரு பிஞ்சு மல்லிப்பொடி, ஒரு பிஞ்சு வறுத்து வச்ச வெந்தயப்பொடி எல்லாத்தையும் போட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சு தண்ணி பற்றியும் பத்தாத மாதிரியும் இருக்கணும். ரொம்ப ரொம்ப தண்ணி ஊற்றிடவும் கூடாது, அதே சமயம் வந்து பத்தாமையும் இருக்கக்கூடாது. மீன் வேகவும் செய்யணும். இது நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது மீன் நிறைய இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த தேங்காவை கூட கொஞ்சம் கூட சேர்த்திக்கணும். அப்படி இல்லாட்டி ஒரு வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். எல்லாம் ஈக்குவல் ஈக்குவலாக இருக்கணும். மீன் கொஞ்சம் தாராளம் இருக்கணும், கொஞ்சம் நிறையா இருக்கணும். பாக்கி எல்லாம் ஈக்குவலாக இருக்கணும். தேங்காவும் வெங்காயமும் பச்சை மிளகா அதெல்லாம் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி, உப்புக்கு ஏற்ற மாதிரி, அவரவர் இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். போட்டுட்டு இது எல்லாம் உப்பும் புளியும் ஒன்று ஜஸ்ட்டு வாயில் அந்த தண்ணியை தொட்டு பார்த்துட்டு நம்ம மூடி வச்சு வேக வைக்கணும்.
இதுக்கு தண்ணி ஊற்றுறதை நான் காமிச்சிட்றேன். என்னென்னா தண்ணி வந்து சொன்ன மாதிரி குழஞ்சும் போயிடக்கூடாது, அதே சமயம் பத்தாமையும் இருக்கக்கூடாது. பத்தாமல் இருந்தால் அது சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். தண்ணி வாச தெளிக்கிற மாதிரி தெளித்து தெளித்து அதில் சேர்த்து அமுக்கி பார்க்கும்போது மீன் வந்து முங்கி இருக்கணும். அப்புறம் மூடி போட்டு வேக வைக்கணும்.
5 நிமிஷம் தீ ஜாஸ்தியாக வச்சு மீனை நல்லா வேக வச்சுட்டு, நல்லா ஃபுல் தீயில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமேலு தீ கம்மி பண்ணி ஒரு 4 நிமிஷம் கூட வச்சா மீன் வெந்துடும். அதுக்கப்புறமேலு தேங்காய் எண்ணெய் ஒரு 2-3 ஸ்பூனு சேர்த்திட்டு இறக்கிட்டா போதும். இப்போ வந்து 3வது தடவை நான் இதை திறந்து பார்த்துட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம், அதுக்கப்புறமேல ஒரு தீ கம்மி பண்ணி 4 நிமிஷம் வேக வச்சுட்டு அந்த நேரத்தில் தண்ணி வந்து வற்றி இருக்கும். கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம திரும்ப மூடி வைக்கிறோம். அப்புறமேல அதை திறந்து பரிமாறலாம். ஒரு சூப்பரான விபவம். இந்த மாதிரி கேரளா ட்ரெடிஷ்னல் ஃபுட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.